அதிக பெரும்பான்மையோடு பிரதமராக இருந்த ஒருவரை என் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு வெளியே போங்கள் என்று சொல்லுகின்ற துணிச்சல் இந்திய வரலாற்றில் ஒரே ஒருவருக்கு இருக்கிறது என்றால் ஐயா வைகோ அவர்களுக்கு தான் இருக்கிறது. அது ராஜீவ் காந்தியில் ஆரம்பித்து மோடி வரை அந்த துணிச்சல் இன்று வரை தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை உணர்வாக பாராளுமன்றத்தை தலைநிமிர்ந்து நிற்க வைத்திருக்கிறது. தோழர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட பக்கங்கள் இருக்கிறது. அதை எவராலும் மாற்றிவிட முடியாது. அந்த கொள்கை திட்டம் என்று நியூட்ரினோ திட்டம் வரும் என்றால் முல்லை பெரியாறு அணையை காக்க முடியாது. முல்லை பெரியாறு அணை இடிந்து போகும் என்றால் தமிழ்நாட்டின் 5 மாவட்டங்கள் பாலைவனமாகுமே, என்ன செய்வது என்று நாங்கள் கையை பிசைந்து நின்று கொண்டிருந்த பொழுது ஐயா வைகோ அவர்கள் அதை தலைமை தாங்கி போராடி அதற்கான வழக்கு நடத்தி இன்று வரை நிறுத்தி வைத்திருக்கிறார். இந்த 5 மாவட்டங்கள் காலம் காலமாக நன்றி கூற வேண்டும் என்றால் ஐயா வைகோ அவர்களுக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கும் நன்றி பாராட்ட வேண்டியிருக்கிறது. இந்தியாவின் வரலாற்றிலே அதிக பெரும்பான்மையோடு பிரதமராக இருந்த ஒருவரை என் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு வெளியே போங்கள் என்று சொல்லுகின்ற துணிச்சல் இந்திய வரலாற்றில் ஒரே ஒருவருக்கு இருக்கிறது என்றால் ஐயா வைகோ அவர்களுக்கு தான் இருக்கிறது. அது ராஜீவ் காந்தியில் ஆரம்பித்து மோடி வரை அந்த துணிச்சல் இன்று வரை தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை உணர்வாக பாராளுமன்றத்தை தலை நிமிர்ந்து நிற்க வைத்திருக்கிறது. நாம் எல்லாம் தலை நிமிர்ந்து நிற்கிறோம் என்றால் பாராளுமன்றத்தில் அவரது குரல் தமிழனுடைய குரல், தமிழனுடைய சுயநிர்ணய உரிமைக்கான குரலாக ஒலித்து வந்திருக்கிறது. இவ்வளவு தூரம் இந்த வயதில நடந்து வந்திருக்கிறார் என்றால் அதனுடைய காரணம் என்னவென்று நானும் தோழர்களும் பேசிக் கொண்டிருந்தோம். தோழன் சொன்னான், அவரது துணிச்சல் தான் காரணம் என்று சொன்னான். அல்ல தோழர்களே, தமிழ்நாட்டின் மீதான பாசம் தான் அந்த துணிச்சலுக்கு காரணமாக இருக்கிறது. இலக்கு தமிழினத்தின் விடுதலை என்று வரும் பொழுது துணிச்சல் தானாக வந்து விடுகிறது. ஐயா அவர்களுக்கு அந்த துணிச்சலில் தான் 100 கிலோமீட்டர் அவர் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். பதவிக்காக எந்த கூட்டணியும் அவர் வைக்கவில்லை. மக்களுக்காக மக்களோடு கூட்டணி வைத்த கட்சியின் வரலாறாகத்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு இருக்கிறது. தமிழினத்தினுடைய ஒப்பற்ற பேரறிஞர் என்று அறியப்பட்ட ஐயா கா சிவத்தம்பி அவர்கள் 1997 ஒரு கட்டுரை எழுதினார். உலகம் போற்றுகின்ற சிந்தனையாளர் அவர், தமிழின சிந்தனையாளர். அவர் சொல்லுகிறார், திராவிட கழகங்களினுடைய கட்சிகளினுடைய அரசியலை தமிழ் தேசிய அரசியலாக வலுப்படுத்தியவர் ஐயா வைகோ என்று அவர் எழுதியிருக்கின்றார். கா சிவத்தம்பி அவர்களை தெரிந்தவர்களுக்கு அந்த வார்த்தையின் ஆழமும் அதனுடைய வரலாற்று முக்கியத்துவமும் தெரியும். தோழர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட பக்கங்கள் இருக்கிறது. அதை எவராலும் மாற்றிவிட முடியாது. இந்த நிலத்தினுடைய வாழ்வாதார பிரச்சனை, தமிழர்கள் எதிர்கொள்ளுகின்ற பாதுகாப்பு பிரச்சனை, இந்தியாவினால் வருகின்ற வெளியுறவு பிரச்சனை, இந்த மூன்று பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு நிற்கக்கூடிய ஒற்றை கட்சியாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த 30 ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்று பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பதும், இந்த மூன்று பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கொடுத்து அதற்காக போராடுவதுமான வரலாறு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இருக்கிறது. பாராளுமன்றத்தை தனது உறுப்பினர்களால் நிரப்புவதாலோ, சட்டமன்றத்தை தனது உறுப்பினரால் நிரப்புவதாலோ இந்த வரலாற்று பக்கங்களை எல்லாம் எழுதிவிட முடியாது. அன்பானவர்களே, நீங்கள் கடந்த 15 ஆண்டுகளில் நான் பார்க்கின்றேன் எத்தனை போராட்டங்கள், எத்தனை போராட்டங்கள். நான் உதாரணத்திற்கு ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். ஐயாவோடு நியூட்ரினோ திட்ட எதிர்ப்பு நடைபயணத்தில் நான் பங்கெடுத்திருக்கின்றேன். நியூட்ரினோ எதிர்ப்பு அந்த கூட்டமைப்பில் எங்களையும் அழைத்து அந்த போராட்டத்தில் இணைத்துக் கொண்டார். பூவுலகின் நண்பர் சுந்தரராஜன் அவர்கள் ஒரு முறை நடத்துல சொன்னார், இந்த நியூட்ரினோ திட்டம் என்பது பாதுகாப்பு துறையினுடைய திட்டமாக இருக்கிறது, இது எப்படி தடுப்பது என்று தெரியவில்லை என்று நாங்கள் கலங்கி நின்றோம். பாதுகாப்பு துறையினுடைய திட்டமாக இருந்தால் அதை தடுக்க முடியாது, ஏனென்றால் அது கொள்கை திட்டம் என்று சொல்லுவார்கள். அந்த கொள்கை திட்டம் என்று நியூட்ரினோ திட்டம் வரும் என்றால் முல்லை பெரியாறு அணையை காக்க முடியாது. முல்லை பெரியாறு அணை இடிந்து போகும் என்றால் தமிழ்நாட்டின் 5 மாவட்டங்கள் பாலைவனமாகுமே, என்ன செய்வது என்று நாங்கள் கையை பிசைந்து நின்று கொண்டிருந்த பொழுது ஐயா வைகோ அவர்கள் அதை தலைமை தாங்கி போராடி அதற்கான வழக்கு நடத்தி இன்று வரை நிறுத்தி வைத்திருக்கிறார். இனிமேல் அது ஒரு காலத்திலும் வராது. இந்த 5 மாவட்டங்கள் காலம் காலமாக நன்றி கூற வேண்டும் என்றால் ஐயா வைகோ அவர்களுக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கும் நன்றி பாராட்ட வேண்டியிருக்கிறது.